இந்த வாராகியினுடைய வழிபாடு வாராகிக்காரனிடம் வாதாடாதேன்னு சொல்லுவாங்க. ஏன் வாராகிக்காரனிடம் வாதாடாதே அப்படின்னா, வாராகியினுடைய பக்தர்களிடத்தில் நம்ம வந்து வம்பு வச்சக்கூடாது. இப்போ வாராகி அப்படிங்கிறவர் வந்து ஒரு எதிரிகளுடைய தொல்லையிலிருந்து நம்ம காப்பாற்றக்கூடியதுன்னு சொன்னோம். அவர் தண்டனை கொடுக்கக்கூடிய தெய்வம், அதாவது ஒரு நீதி தேவதை.
எனக்கு இது நடந்தே தீரணும், இது என்னை என் கையை விட்டு தட்டி போயிடக்கூடாது அப்படிங்கிற விஷயத்துக்கு வாராகிக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யணும்?
வாராகிக்கு வந்து அதாவது தேன் தேனும் பேரிச்சம்பழமும் வந்து கொடுத்து அவங்க வந்து பூஜை பண்ணிப்பாங்க. திருமணம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு வாரத்துக்கு நம்ம சொன்னோம், இதை செய்ய செய்ய சொல்லியிருந்தோம், அவங்க தொடர்ந்து செஞ்சாங்க. ஏழு வாரம் செய்யறதுக்குள்ளேயே அந்த திருமணம் நிச்சயம் ஆகி வந்தவங்களா இருக்கிறாங்க. இப்போ வாராகிக்குன்னு ஒரு தீபம் இருக்குது. என்னன்னா வெண்கடுகு வாராகி தீபம்.
Youtamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். மாதவரம் ஸ்ரீ சுயம்பு அங்காள பரமேஸ்வரி சக்தி பீடத்துல நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சிருக்கோம். ரொம்ப முக்கியமானது இந்த ஆடி மாசத்துல வாராகி அம்மனுக்கு நிறைய பூஜைகள் நடந்தது. ஆஷாட நவராத்திரி நடந்தது. அவங்களுக்கான எட்டு நாள் செமையா வேற மாதிரியான பூஜைகள் எல்லாம் எல்லா இடங்களையும் நடந்தது. varahi amman நம்ம நிறைய கோயில்ல பார்த்திருப்போம். அழகா குட்டியா சின்னதா இருப்பாங்க, அழகா இருப்பாங்க. இவ்வளோ பெரிய வாராகி அம்மனை நான் எங்கேயுமே பார்த்தது கிடையாது. நீங்க பார்த்திருக்கலாம். ஆனா இவ்வளோ பெரிய varahi amman இங்க இருக்காங்க. இந்த வாராகி அம்மனுக்கு என்னென்ன பண்ணுவாங்க இந்த கோவில்ல, இந்த varahi amman எதுக்கு ரொம்ப ஸ்பெஷலானவங்க அப்படிங்கிறதெல்லாம் சுவாமி கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சுவாமி. வாராகி அம்மனை பார்க்கும்போதே ஒரு பிரமிப்பு வருது. நிறைய இடங்கள்ல நம்ம வாராகி அம்மனை பார்த்திருப்போம், ஓரளவு ஓரளவு உயரத்துல பா வரைக்கும் பார்த்திருக்கோம். இங்க இவ்வளோ பெரிய varahi amman கோவில கோவிலை கட்டி காக்கிற அங்காளம்மன் எவ்வளோ பெருசா இருக்காங்களோ அவ்வளோ பெருசுல வாராகி அம்மனும் இருக்கிறாங்க. இந்த varahi amman இங்க எதுக்கு ஸ்பெஷலானவங்க?
varahi amman வந்து நம்முடைய ஆலயத்துல மாற்றம் தரும் அருள்மிகு அஷ்டபுஜ வாராகின்னு அவளுடைய திருநாமம்
ஓ, பேரே அஷ்டபூஜ varahi amman.
varahi.
உம்
அது மாற்றம் தரக்கூடியவள், தன்னை வணங்குபவர்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்கக்கூடியவளாக இந்த வாராகி அருள்பாலிக்கிறார். அதனாலதான் மாற்றம் தரும் மாதவரம் வாராகின்னு பேர். அஷ்டபுஜ வாராகி என்பது அவள் அஷ்டபுஜங்களை உடையது. இப்போ அம்மாவுடைய கரங்கள் பார்த்தீங்கன்னா எட்டு கரங்கள் இருக்கும். அதனால அஷ்டபுஜங்களை உடையவள்னால அஷ்டபுஜ வாராகி அப்படின்னு அம்மாவுடைய திருநாமம். இது வந்து ஒரு உயர்ந்த ரூபமா, ஒரு பெரிய ரூபமா, ஒரு பிரம்மாண்டமா இருக்கிறதுக்கு காரணம்னா, ஒரு தேவியினுடைய பராசக்தியினுடைய ஆதிசக்தியினுடைய சேனை தலைவியாக இருக்கக்கூடியவள் வாராகி. அப்போ வந்து இவங்க செக்யூரிட்டி ஃபோர்ஸ். இப்போ இவங்க வந்து கம்பீரமா இருக்கணும், பலமுள்ளவாளாக இருக்கணும். லலிதா சகசநாமத்திலோட பார்த்தீங்கன்னா வாராகி வீரிய நந்திதா அப்படின்னு அவளுக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு நாமம்.
கண்டிப்பா சப்த கன்னிகைகள்ல வந்துட்டு வாராகி கன்னி வந்து ரொம்ப வீரியமானவங்க, ரொம்ப கோபமானவங்க.
ஆமா.
கேட்கறதெல்லாம் அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. ஆனா அவங்க கிட்ட எப்படி நம்ம இருக்கணுமோ அப்படி இருக்கணும். நம்ம சொன்னதை சரியாக செஞ்சிடணும். அதுல ஏதாவது ஒரு தவறு ஏற்பட்டா அதுக்கான தண்டனையும் சரியான முறையில கொடுப்பாங்கிறதையும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
அப்போ இந்த வாராகியினுடைய சிறப்பு சொல்லும்போது நீங்க சொன்ன தண்டனையை கொடுப்பாள் அப்படின்னா, இந்த வாராகியினுடைய வழிபாடு வாராகிக்காரனிடம் வாதாடாதேன்னு சொல்லுவாங்க. ஏன் வாராகிக்காரனிடம் வாதாடாதே அப்படின்னா, வாராகியினுடைய பக்தர்களிடத்தில் நம்ம வந்து வம்பு வச்சுக்கூடாது. ஏன்னா மித்த தெய்வங்கள் வந்து இந்த ஏவல், பில்லி சூன்யம், எதிரிகளுடைய தொல்லை இதெல்லாம் வந்து அவங்க பக்தர்களை காப்பாற்றும். ஆனா இந்த வாராகியினுடைய பிரயோகம் இருக்கக்கூடிய வாராகியினுடைய உபாசகர்கள், வாராகியினுடைய பக்தர்களுக்கு யாராவது தீங்கு செய்தால் அவர்களுடைய எதிரிகளுக்கு வந்து அவ வந்து அதை நீக்கிறத விட அவங்களுக்கே அதை திருப்பி அனுப்பிச்சிருவாளாம். எப்படி வந்து ஒரு சோகத்துல பந்து அடிச்சா எந்த வேகத்துல அடிச்சா அதே வேகத்துல பந்து நம்மளுக்கு திருப்பி வரும், அதே வேகத்துல அவர்களுடைய அந்த அவருடைய பக்தனுடைய எதிரிகளுக்கு அவ திருப்பி அனுப்பிச்சிருவாங்க. ஒரு ஏவல் செய்யறவங்க, ஒரு பில்லி சூன்யம் செய்யறவங்களுக்கு திருப்பி அனுப்பக்கூடிய தன்மை இந்த வாராகி தாய்க்கு தான் உண்டு. அதனாலதான் இந்த வாராகிக்காரனிடம் வாதாடாதேன்னு சொல்லுவோம். இந்த வாராகி வந்து அதி உக்ர ரூபம், ஒரு காளியினுடைய சுரூபம். அதனால இந்த வாராகியினுடைய வழிபாடு இப்போ கலியுகத்துல கலியுகத்துல வந்து உக்ர தெய்வத்தினுடைய வழிபாடு மேலோங்கி இருக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதன்படி பார்த்தீங்கன்னா இப்போ வாராகியினுடைய வழிபாடு ரொம்ப பிரசித்தி பெற்றிருக்கு நம்மளுடைய இப்போ வர ஒரு குறிப்பிட்ட ஒரு காலகட்டங்கள்ல.
சுவாமி, எனக்கு எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. இப்ப வாராகி அம்மனை எல்லா இடங்கள்லயுமே முதல்ல வந்து ராஜராஜ சோழன் வந்துட்டு விநாயகரை கும்பிட்டுட்டு போறதுக்கு முன்னாடி varahi amman கிட்டதான் பர்மிஷன் கேட்டு போருக்கே போவாரு அப்படிங்கிற விஷயம் எல்லாம் நீங்க சொல்லியிருக்கீங்க. ஆனா வந்து இன்னொன்னு என்னன்னா, இப்ப இப்ப இருக்கிற காலகட்டத்துல வாராகி அம்மனை நிறைய இடங்கள்ல வந்து கும்பிட ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த கோவில்ல இருக்க வாராகி அம்மனை எதுக்கு, ஐ மீன் நான் ஒரு ஒரு தப்பு பண்ணிட்டேன், எனக்கு ஒரு காரியம் நடக்கணும், இந்த காரியம் நல்ல முறையில் நடக்கணும், நான் இந்த தப்பு செஞ்சுட்டேன், இதை என்னால போய் மன்னிப்பு கேட்க முடியல, இதுக்கு நான் என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணணும், நம்ம வாராகி அம்மன் கிட்ட என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணணும்?
இப்போ வாராகி அப்படிங்கிறவர் வந்து ஒரு எதிரிகளுடைய தொல்லையிலிருந்து நம்ம காப்பாற்றக்கூடியதுன்னு சொன்னோம். அவர் தண்டனை கொடுக்கக்கூடிய தெய்வம், அதாவது ஒரு நீதி தேவதை. அவளிடத்துல வந்து அதாவது கருணையின்றி தண்டிப்பாள் அப்படின்னு தான் வாராகிக்கு ஒரு ஒரு வாசகம் உண்டு. அவள் யாரை கருணையின்றி தண்டிப்பாள்னா பக்தனுடைய எதிரிகளை தான் அவள் கருணையின்றி தண்டிக்கிறாள். பக்தனுக்கு வந்து அவர் வந்து குழந்தை போல இருந்து காப்பாற்றக்கூடிய ஒரு, அதனால இந்த வாராகிக்கு வந்து என்ன விதமான பரிகாரங்கள் பூஜைகள் செய்தால் நம்மளுக்கு வரம் கிடைக்கும் அப்படின்ற இந்த ஒரு
எனக்கு ஒரு விஷயம் நடக்கணும், நான் இதை வேண்டியிருக்கேன், எனக்கு இந்த ஒரு விஷயம் நடக்கணும், எனக்கு இது நடந்தே தீரணும், இது என்னை என் கையை விட்டு தட்டி போயிடக்கூடாது அப்படிங்கிற விஷயத்துக்கு வாராகிக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யணும், வாராகி அம்மனுக்கு என்ன மாதிரியான பூஜை வழிபாடு முறைகள் செய்யணும்?
நம்முடைய ஆலயத்துல வந்து ஒரு சிறப்பான ஒரு பரிகார வழிபாடு வந்து வாராகிக்கு உண்டு. அது என்னன்னா, ஒரு அவர்களாக ஒரு குறைந்தபட்சம் ஒரு ஏழு வாரம் ஒன்பது வாரம் இப்படின்னு ஒரு வேண்டுதல் வச்சுக்கிட்டு வாராகிக்கு வந்து அதாவது தேன், தேனும் பேரிச்சம்பழமும் வந்து கொடுத்து அவங்க வந்து பூஜை பண்ணிப்பாங்க.
தேனும் பேரிச்சம்பழமும் கொடுக்கணும்.
ஆமா, இந்த இரண்டையும் கொடுத்து அவர்களுடைய வேண்டுதலை அம்மா இடத்துல வைக்கிறது. இது தொடர்ந்து அவங்க வந்து அந்த வேண்டுதல் நிறைவேற ஒரு ஏழு வாரமோ ஒன்பது வாரமோ அவங்க வந்து வேண்டுதல் வச்சு அதை செய்யும் பொழுது அவர்களுடைய அந்த வேண்டுதல் வந்து நிச்சயமா நிறைவேறும்.
எக்ஸ்கியூஸ் மீ.
இது கண்கூடா வந்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு திருமணம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு வாரத்துக்கு நம்ம சொன்னோம், இதை செய்ய செய்ய சொல்லியிருந்தோம், அவங்க தொடர்ந்து செஞ்சாங்க. ஏழு வாரம் செய்யறதுக்குள்ளேயே அந்த திருமணம் நிச்சயம் ஆகி வந்தவங்களா இருக்கிறாங்க. அதனால என்ன வரம் கேட்டாலும் இந்த ஒரு தேனும் பேரிச்சம்பழமும் கொடுத்து அந்த பரிகாரமாக கொடுத்து ஆஹ் அம்பை அம்பிகையின் இடத்திலேயே வணங்கி வந்தால் அவர்களுக்கு கேட்ட வரம் கிடைக்கும். அதே போல ஒவ்வொரு பஞ்சமியிலும் அம்பாளுக்கு வந்து இங்க தேங்காய் தீபம் ஏற்றக்கூடிய ஒரு வழிபாடு உண்டு. இந்த தேங்காய் தீபம் வந்து புராதனமாக நாரிகேள தீபம் அப்படின்னு சமஸ்கிருதத்திலையும், ஆஹ் சூட்சமம் தாந்திரிக பூஜையில வந்து கபால தீபம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தேங்காய் தீபத்தை வந்து ஏற்றி வழிபட்டால் அவர்களுடைய கோரிக்கைகள் அம்பாள் வந்து நிறைவேற்றுகிறாள். அதே மாதிரி பூசணிக்காயில் தீபம் ஏற்றுவது இது வந்து ஒரு வழிபாடு. இப்போ நம்மளுடைய ஆலயத்தில்னா ஒரு பிரத்யேகமாக ஒரு எளிமையான வழிபாடு. ஒரு தினமும் நம்ம கோயிலுக்கு வரோம், ஒரு தீபம் ஏற்றுறோம். எப்பவுமே வந்து ஆலயங்களுக்கு செல்லும்போது ஒரு தீபத்தை ஏற்றி வழிபடுறது வந்து ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அப்போ வாராகிக்குன்னு ஒரு தீபம் இருக்குது. என்னன்னா வெண்கடுகு வாராகி தீபம். அந்த வெண்கடுகு எப் ஆமா ஆமா இப்போ வந்து நம்ம நீங்க சனீஸ்வரர்
வெண்கடுகு வாராகி தீபம். அந்த தீபத்துல கடுகு போட்டிருக்கணுமா? ஓகே. கடுகுனாலே கருப்பு கலர்ல தானே சாமி இருக்கும், வெள்ளை கலர் கடுகு.
இது வந்து கடுகுல வந்து நிறைய வகைகள் இருக்குது.
ம்.
இப்ப நம்ம சமையல்ல பிரத்யேகமா வந்து ஒவ்வொரு வீடுகள்லையும் பயன்படுத்தக்கூடிய கடுகு வந்து நீங்க கருப்பா இருக்குன்னு பார்த்திருப்பீங்க. இது வந்து கருப்பா இருக்கக்கூடிய கடுகு, அது வந்து கருப்பா இருக்கும். வெண்கடுகுன்னா வெள்ளையா இருக்கும். அதே மாதிரி நாய்க்கடுகுன்னு ஒண்ணு இருக்குது. இந்த நாய்க்கடுகுலாம் பாத்தீங்கன்னா மாந்திரீக பிரயோகங்கள்ல ஒரு துர்தேவதைகளை ஒரு இடத்துல இருந்து விரட்டுறதுக்காகலாம் அதை அந்த நாய்க்கடுகுலாம் பயன்படுத்துவாங்க. இந்த வெண்கடுகினுடைய அம்சமே என்னன்னா, வெண்கடுகு பைரவரனுடைய அம்சம்.
ஓ
அந்த காளியினுடைய பைரவனுடைய இந்த இரண்டு பேரினுடைய அம்சமாக இந்த வெண்கடுகு திகழ்வதால அந்த வெண்கடுகை பயன்படுத்தும் போது வந்து அந்த இடத்துல இருக்கக்கூடிய துர்தேவதைகள், எதிர்மறையான அதாவது நெகட்டிவ் எனர்ஜி இதெல்லாம் அந்த இடத்த விட்டு விலகிடும் அப்படிங்கிற ஒரு பிரயோக முறைகள் எல்லாம் வந்து இதை பயன்படுத்துவாங்க. ரெண்டாவது வந்து ஒரு ஒரு பிரத்யேகமா இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, அந்த காலத்துல வந்து போர்கள் நடக்கும் பொழுது இதே இந்த மகாபாரதத்திலே இந்த குறிப்பு உண்டு. இந்த போர்கள் நடக்கும்போது பாத்தீங்கன்னா ஆறு மணி ஆன உடனே அந்த போரை நிறுத்திடணும். அது வந்து சம்பிரதாயம். சூரியன் அஸ்தமனத்துக்கு அப்புறம் போர் புரியக்கூடாது. அப்போ சூரிய அஸ்தமனம் வந்த உடனே போரை நிறுத்திடுவாங்க. அப்போ அந்த போர்ல அடிபட்டவங்க, அதாவது கை வெட்டப்பட்டு கால் வெட்டுப்பட்டு அப்படியே அந்த அங்கங்க அத்தனை பேர் உயிருக்கு போராடிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த உயிருக்கு போராடிக்கிட்டு ரத்தம் வழிய வழிய இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா அந்த ரத்தத்தினுடைய வாசனைக்கு துர்தேவதைகள்லாம் வரும்.
ஓ
அந்த துர்தேவதைகள் வந்து காப்பாத்துறதுக்காக இப்போ உடனே வந்து இன்னைக்கெல்லாம் வந்து உடனே நம்ம வண்டியில எடுத்துட்டு போய் ஹாஸ்பிட்டல்லாம் கூட்டு போய் காப்பாத்திடுறோம். அங்க வந்து ஒரு மருத்துவ வசதிகள் உடனே கொடுக்க முடியாது. ரெண்டாவது அந்த ஏரியாவுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு வைத்தியர்கள் தான் இருப்பாங்க. இத்தனை பேருக்கு வைத்தியம் பார்க்கணும். அப்போ அது குறிப்பிட்ட நேரங்கள் அவங்களுக்கு ஆகும். அந்த டைம் ஃப்ரேமுக்குள்ள இந்த துர்தேவதைகளை இவங்களை அணுகி இவங்களை ஏதாவது அட்டாக் பண்ணிடுமோ அப்படின்ற ஒரு ஒரு பயத்துக்காக அவங்கள இருந்து இந்த துர் சக்திகள்ல பேய் பிசாசுகள், இந்த ரத்தத்தை குடிக்கக்கூடிய அந்த ராட்சசர்கள், இந்த மாதிரியான இதுல இருந்து காப்பாத்துறதுக்காக என்ன பண்ணுவாங்களாம், வெண்கடுகு சுத்தி போடுவாங்களாம். அது வந்து குறிப்பு வந்து ராமாயணத்திலே, அது மகாபாரதத்திலே உண்டு.
ஓகே ஓகே okay okay.
அதனாலதான் இந்த வெண்கடுகினுடைய பிரயோகம் துஷ்ட சக்திகளை விரட்டும்.
விரட்டும்.
அப்போ நம்மளுடைய வாராகிக்கு இந்த வெண்கடுகு தீபத்தை நாம் ஏற்றும் பொழுது அவர்களுடைய இல்லங்களில் இருக்கக்கூடிய எதிர்மறையான சக்திகள், அவர் கிரக நிலைகள் பாதிப்பு, துஷ்ட சக்திகள், இது எல்லாத்துக்கும் ஒரு பொதுவான வழிபாடு தான் இந்த வாராகி வெண்கடுகு வழிபாடு. எப்படி வந்து சனீஸ்வரருக்கு வந்து நம்ம எள் தீபம் ஒரு மூட்டையா கட்டி ஏத்துறோமோ அதே மாதிரி அந்த எள்ளுக்கு பதிலாக வெண்கடுகு இங்க இருக்கும். இந்த வெண்கடுகு வந்து துணி வந்து பாத்தீங்கன்னா நீல நிற, கருநீல நிறத்துல இருக்கக்கூடிய துணியில கட்டி கொடுக்கும். அந்த கருநீல நிறம் வந்து வாராகியினுடைய நிறம்.
சரி,
அவள் வந்து நீல நிறத்தை உடையவள் அப்படிங்கிறதுக்காக தான் அவளுடைய நிறத்தை வந்து அதுல வச்சிருக்கோம். ஸோ அந்த நிறத்துல வந்து ஆஹ் இருக்கக்கூடிய அந்த துணியில வெண்கடுகை வச்சு ஒரு மூட்டையாக கட்டி ஒரு நல்லெண்ணெய் தீபத்துல அதை ஏற்றும் பொழுது ஏற்றக்கூடிய பக்தர்களுக்கு அவர்களுடைய கர்ம வினைகள், அவர்களுடைய நோய்கள், பிரச்சனைகள் அத்தனையும் இந்த வாராகி நீக்கி கொடுக்கிறார். இது நம்ம ஆலயத்தில் நடக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு எளிமையான ஒரு வாராகியினுடைய பரிகாரம் இந்த வாராகி வெண்கடுகு தீபம்.
கண்டிப்பா. varahi அம்மனுக்கு வெண்கடுகு தீபம் ஏத்துனா இவ்வளோ நல்லது, இவ்வளோ விஷயங்கள் நல்லது இருக்கு. ஒரு ஒரு சாக போறவங்கள யமன் கூட நெருங்க முடியாது, எந்த துஷ்ட தேவதைகளும் நெருங்க முடியாத அளவுக்கு அந்த வெண்கடுகு தீபம் வந்து நம்மளை காப்பாத்தும் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. இன்னும் varahi அம்மனோட சிறப்புகள் என்னென்னங்கிறத தொடர்ந்து நம்ம கேட்கலாம். நீங்க தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கணும், மக்களுக்கு தெரியாத தகவல்கள் எல்லாம் நீங்க சொல்லிட்டே இருக்கணும். தொடர்ந்து பேசலாம். நன்றி சுவாமி.
வணக்கம்.